الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று தங்களுக்கு முன்னால் போர்க்களத்தில் ஆயிரம் முஸ்லிம்கள் கொல்லப்படுவதை விட வெள்ளத்தால் பல நபர்கள் பாதிக்கப்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய சேதாரத்தை விட மிகப்பெரிய ஒரு நஷ்டமான ஒரு காரியம் நம்முடைய சமுதாயத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. அதுதான் நம்முடைய பிள்ளைகள் மதம் மாறி வெளியில் செல்வது. கணியத்திற்குரியவர்களே, நாம் எப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால், அல்லாஹ்வின் பேரருளால் ஏராளமான மக்கள் இஸ்லாத்தை தெரிந்து, இஸ்லாத்தை அறிந்து, இஸ்லாத்தை படித்து, இஸ்லாத்தினுடைய உண்மையான நிலைகளை அறிந்து அவர்களாக இஸ்லாத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து கேட்பது, எங்களுக்கு எவ்வாறு தொழ வேண்டும் என்பதை கற்றுத்தாருங்கள், இஸ்லாம் எங்களுக்கு புரிந்துவிட்டது என்ற இந்த காலத்தில் இங்கிருந்து வெளியில் செல்வது என்பது மிகப்பெரிய அபாயகரமான விஷயமாகும். உண்மையில் சொல்வதாக இருந்தால் ஆயிரம் நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அதில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை விட ஒரே ஒரு நபர் இங்கிருந்து வெளியில் சென்று விட்டால் ஏற்படக்கூடிய துக்கம், துயரம் மிகப்பெரியது. ஒரு யுத்தத்தில், ஒரு கலவரத்தில் ஆயிரம் முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்படுகிறார்கள் என்றால் அதன் மூலம் ஏற்படக்கூடிய துக்கத்தை விட, கஷ்டத்தை விட, உண்மையில் சொல்கின்றேன், ஒரே ஒரு முஸ்லிம், ஒரே ஒரு பெண் பிள்ளை இங்கிருந்து மதம் மாறி அவள் சென்று விட்டால் இதுதான் மிகப்பெரிய கை சேதம், ஈடு செய்ய முடியாத கை சேதம். ஆயிரம் நபர்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள் என்றால் சகித்துக் கொள்ளலாம். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் எல்லாம் சொர்க்கவாசிகள், அவர்கள் எல்லாம் ஷஹீதுகள் என்ற உயர்ந்த அந்தஸ்தை அவர்கள் பெற்று அவர்கள் அல்லாஹ்வை நோக்கி சென்று விட்டார்கள். ஆனால் ஒரு பெண் பிள்ளை இங்கிருந்து சென்று விட்டால், நரகத்தை நோக்கி சென்று விட்டால், சுடுகாட்டில் சென்று எரிக்கக்கூடியவர்களாக அவர்களை மாற்றி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு திட்டம் தீட்டி செயல்படுகிறார்கள். குறிப்பாக பெண்களை குறிவைத்து செயல்படுகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஒரு பெண் தான் அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடியவளாக இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண் தான் முஸ்லிமான குழந்தைகளை பெற்றெடுக்கிறாள். அந்த ஒரு பெண்ணை மாற்றிவிட்டால் அதற்கு பிறகு அவளுடைய வயிற்றிலிருந்து பிறக்கின்ற எல்லா குழந்தைகளும் காபிராகத்தான் பிறக்கும். அது மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரை அந்த சந்ததியை நாம் மாற்றிவிடலாம் என்பதை இலக்காக வைத்து பெண் பிள்ளைகளை குறிவைக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் நம்முடைய பெண் பிள்ளைகள் அறியாமல் இரையாக ஆகிவிடுகிறார்கள். அவர்கள் அப்படியே ஸ்கெட்ச் போட்டு திட்டம் தீட்டி பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இதற்காக இந்த தலைப்புல ரொம்ப நாளா பேசக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவ்வப்பொழுது மிக நெருங்கிய இடங்களில் இருந்தெல்லாம் செய்திகள் வர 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 அல்லாஹு அக்பர், ஒன்றும் அறியாமல் நம்முடைய பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு இரையாக ஆகி சின்ன பின்னமாக ஆகி, ஒரு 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 மாதத்திற்கு முன்பு ஒரு நபர் இங்கு வந்து கலிமா சொல்கிறேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று வந்தார். ஒரு மாசம் கழிச்சு போன் பண்றாரு, எங்க அண்ணன் அவரை நம்பி ஒரு பிள்ளை ஓடி வந்து விட்டது, ஏதாவது ஒரு நிஸ்வான்ல நீங்க சேர்த்து விட்டுருங்க. நான் உன்னை நம்பி வந்திருக்குன்னு சொல்ற, ஏதாவது ஒரு மெட்ராஸ்ல இல்லையே தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஏதாவது ஒரு நிஸ்வான்ல சேர்த்து விட்டுருங்க, எங்களுக்கு தெரியாதுன்றான். கண்ணியத்திற்குரியவர்களை அனுபவித்து சக்கையாக பிழிந்து துப்பி எறிகிறார்கள் நம்முடைய பிள்ளைகளை. திட்டம் தீட்டி செயல்படுகிறார்கள். அவர்கள் என்னுடைய திட்டம் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். முதல்ல நம்ம பிள்ளைய பார்த்து உன் பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பேர்லாம் தெரியும்ல அவங்களுக்கு. நம்முடைய முஸ்லிம் பிள்ளைகளை பார்த்து பெயரை கேட்க கேட்க வேண்டியது. பெயரை தானே கேட்கிறான்னு பெயரை சொன்ன உடனே உடனே அது அரபியில இருக்குமா, இல்ல உருதுல இருக்குமா, பார்சியில இருக்குமா? உடனே அவன் கேட்பான், இதுக்கு அர்த்தம் என்ன? நாம என்ன நல்ல அர்த்தம் உள்ள பெயரை தானே வைப்போம்.
உடனே அர்த்தம் என்னன்னு கேட்பான். இப்படிதான் பெயரை பேச்சை துவங்குகிறார்கள். உடனே அந்த பிள்ளைக்கு அர்த்தம் தெரிஞ்சா பெருமையா எனக்கு என் பேருக்கு அர்த்தம் எல்லாம் தெரியும் அப்படின்னு பேச ஆரம்பிக்க வேண்டியது. பேருக்கு அர்த்தம் தெரியவில்லை என்றால் ஒரு தயக்கம் ஏற்பட்டு அதை யாரிடத்திலாவது கேட்டு அல்லது இன்டர்நெட்டை தட்டி மறுநாள் அவன் மீண்டும் கேட்க மாட்டானா என்பதை எதிர்பார்த்து நாளைக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி நாளை அது தன்னுடைய பெயருக்கு அர்த்தத்தை சரியாக சொல்லிவிட்டால் அவன் பேச்சின் துவக்கத்தில், திட்டத்தின் துவக்கத்தில் வெற்றி பெற்று விடுகிறான். அவனுக்கு தெரியும் இது சக்சஸ் ஆகிட்டு இருக்கு, நமக்கு அந்த பிள்ளை பேச ஆரம்பிச்சிருச்சு என்பதாக. அவன் எப்படி திட்டத்தை தீட்டி செயல்படுகிறார்கள் என்றால், நம்முடைய பெண் பிள்ளைகள் கையை கொடுத்து சேக்கன் கொடுக்க மாட்டாங்க, முசாபா செய்யும் கை குலுக்க மாட்டார்கள். அவன் என்ன செய்வான் என்றால், நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிரிலே வைத்து மற்ற பிள்ளைகளிடம் கையை கொடுக்குவான். அந்த பிள்ளைகள் எல்லாம் கை குலுக்குவதை பார்த்து பார்த்து நம்முடைய வீட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய தவறாக இல்லாமல் ஆக்கி சன்னங்கன்னமாக அந்த பிள்ளைகளிடத்தில் கை கொடுத்துக் கொண்டே அப்படியே நம்முடைய பிள்ளையினுடைய கையை கொடுத்து குலுக்குகிறார். இதை சாதாரணமாக நினைக்காதீர்கள். நம்முடைய பிள்ளையை பொத்தி பொத்தி வளர்த்து பார்த்தீங்களா, அந்த ஒரு சேக்கன் போதும், அவ்வளவுதான், உருகிறோம் அப்படியே. அதற்கு தெரியாது ஆண் பிள்ளையினுடைய கரத்தை பிடித்தால் எந்த அளவுக்கு நாம் மாறிவிடுவோம் என்று தெரியாது. ஒரு கை குலுக்கிலே அந்த பிள்ளையினுடைய இதயத்தை குலுக்கி வைத்து விடுகிறான் அவன். கணியத்திற்குரியவர்களே, அப்படியே தன்னந்தன்னமாக அவன் முன்னேறி என்ன சொல்வான் தெரியுமா? ஆரம்பத்தில் என்னை இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தை ரொம்ப பிடிக்கும் எனக்கு வேணுமா. எப்படி உங்களுக்கு இஸ்லாத்தை பிடிக்குது அப்படின்னு அவனே விளக்கம் சொல்லுவான். நீங்க ரொம்ப தான தர்மம் செய்வீங்க, இப்ப இன்ஷால்லா ஜும்மாவுக்கு பிறகு செய்ய வேண்டியிருக்கு, இன்ஷால்லா செய்யலாம்ல. அவன் அதெல்லாம் சொல்லுவான். என்ன தெரியுமா சொல்லுவான், சுனாமி வந்தப்ப உங்க பாய்மாருங்க தான் உதவும், உங்க இஸ்லாத்துல இருக்கிற மாதிரி தான தர்மம் யாருமே செய்ய முடியாது. எங்க இருக்கிறதுல அப்படியே ரொம்ப கஞ்ச போயிடுவ, உதவியே செய்ய மாட்டான், அடுத்த வீட்டுக்கு என்னன்றதை பார்க்க மாட்டான். ஆனா இஸ்லாமியர்கள் தான் இந்த தான தர்மத்தில் சிறந்து விளங்குகிறார்கள். இஸ்லாம் வந்து தான தர்மத்தை ரொம்ப வலியுறுத்துகிறது அல்லவா, அதனால எனக்கு இஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் என்பதாக அவன் இஸ்லாத்தை அப்படியே பிடிப்பதை போன்று சொல்லி, நானும் முஸ்லீம் ஆயிரம் ஆயிரலான்னு பாக்கிறேன், நானும் முஸ்லீமாக ஆயிரலான்னு பாக்கிறேன், அதுக்கு நீங்க தான் எனக்கு உதவணும். எப்படி சொல்லுவோம்? நீங்க தான் உதவணும். இந்த உதவியை கேட்கும் போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தயவு செஞ்சு பிளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்ட உடனே இந்த பிள்ளை என்ன நினைக்க தெரியுமா, நம்மள முழுசா நம்புறான், நம்ம கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு, பிளீஸ் கொஞ்சம் உதவுங்க, நீங்க தான் எனக்கு உதவணும், வேற யாரும் எனக்கு தெரியாது, அதனால உங்க நம்பரை கொடுங்கன்னு சொல்லி யார்கிட்ட நம்பரை வாங்குவான்?
அந்த பிள்ளைகிட்ட இருந்தே அந்த பிள்ளையோட நம்பர் வாங்கிடுவான். எழுதி வைத்திருக்கிறார்கள் என்ன தெரியுமா? அந்த பிள்ளையுடைய நம்பரை வேற யார்ட்டையும் கேட்டு வாங்கிறாதீங்க, வாங்கினா அந்த பிள்ளைக்கு சந்தேகம் வந்துடும், இந்த நம்பரை நமக்கு தெரியாம என்ன செஞ்சிருக்கானே, அப்ப இவன் நம்மள ஃபாலோ பண்றான், நம்மளை நம்மள தவறாக நடந்து கொள்ளணும்னு நினைக்கிறான். அதனால பேச்ச கொடுத்து கொடுத்து நம்பர் யார்கிட்ட வாங்குங்க, அந்த பிள்ளைகிட்ட இருந்தே வாங்குங்க, அந்த பிள்ளையே தரணும். அப்ப நீங்க போன் பண்ணா அந்த பிள்ளை தவறா நினைக்காது என்பதாக ஹெல்ப் பண்ணுங்க, முஸ்லீம் ஆகணும்னு ஆசையா இருக்கு, பிளீஸ் நீங்க தான் உதவணும் என்று சொல்லி போன் நம்பரை வாங்கிடுவான். வாங்கி எப்ப பேசுவோம் தெரியுமா? நாமெல்லாம் அந்த பிள்ளையை விட்டு தனியாக ஆன பிறகு ஒன்பதரை பத்து மணிக்கு மேல கால் வரும். ஆரம்பத்தில் இஸ்லாத்தை பற்றி தான் பேசுவான். அப்படியே தன்னந்தனமாக புர்காவை புகழுவான். ஃபர்ஸ்ட் எப்படின்னா, நீங்க புர்கால ரொம்ப அழகா இருக்கீங்க, உடனே அந்த பிள்ளைக்கு ஜிப்புன்னு ஆயிரும். நம்மள யாருமே இப்படி சொன்னது இல்லையே, நாம புர்கா ஏதோ அக்கா சொல்றாங்க அம்மா சொல்றாங்கன்னு போட்டுக்கிட்டு இருக்கோம், இவன் நம்மள புர்கால நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அப்படியே சொல்லி, ஆனா நீங்க எந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு தெரியலன்னுவான். அது லைட்டா புர்காவை தூக்கிட்டு காமிக்குது. உடனே சொல்லுவான், இந்த ட்ரெஸ்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு. உடனே இவனை இந்த பிள்ளையை புகழ புகழ அந்த பிள்ளை அவனை பக்கம், அந்த பிள்ளை தன்னை அறியாமல் சாய்கிறாள். அந்த பிள்ளைக்கு தெரியாது பாவம், நம்ம இதெல்லாம் கற்றுக் கொடுக்கல. இப்படியெல்லாம் வருவார்கள். நீ யாராவது பேச துவங்கினாலே அந்நியானிடத்தில் பேசக்கூடாது என்பதை சொல்லித் தராமல் வளர்த்து விட்டோம். ஹதீஸ்ல வருது, ஒரு அந்நிய ஆணோடு டச் பண்ணா, அப்படி ஒரு அந்நிய ஆண் அப்படி லைட்டா டச் பண்ணிட்டான், கையை தொட்டுட்டான் அப்படின்னா ஹதீஸ்ல வருது, கரும் சேற்றில், காது திறந்து கேட்டுக்கொள்ள வேண்டும், இதை பெண் பெண் இடத்துல சொல்லுங்க, கரும் சேற்றில் புரண்டு வந்த பன்றியுடன் உராசுவதற்கு சமம். கரும் சேற்றில் உள்ள பன்றியுடன் உராசுவது சிறந்தது. ஒரு பெண், ஒரு முஸ்லிமான பெண் அந்நிய ஆணுக்கு அருகில் உட்காருவது என்று சொன்னார்கள். எவ்வளவு கொடூரமானது! சர்வசாதாரணமாக இதையெல்லாம் ஆக்கி அப்படியே அந்த பெண்ணிடத்தில் பேசி பேசி இஸ்லாத்திற்குள் வருவதை போன்று அவன் ஆகி இஸ்லாத்தை படிக்கிற மாதிரி படிச்சுட்டு என்ன சொல்லுவான் தெரியுமா? நைசா அஞ்சு வக்து கண்டிப்பா தொழுவிடுமாமே, அப்படியா கஷ்டமா காமிக்க ஆரம்பிப்பான். காலையிலே இருந்து பிரேயர் பண்ணுவீங்களாமா, அப்படியா அம்மா பிரேயர் பண்ணணும், நான் பண்றது இல்ல, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு அந்த பெண்ணுடைய வாயிலிருந்து இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்கள் கஷ்டன்ற மாதிரி வர வைப்பான். உங்க இஸ்லாத்துல முத்தலாக்குன்னு இருக்காங்க, பட்டுன்னு மூணு தடவை தலாக் சொல்லி ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவாங்களாமே அப்படின்னு உடனே இதுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி உண்டான கவலை. இஸ்லாத்துல வந்து முஸ்லீம்கள்லாம் நாலு கல்யாணம் பண்ணலாமாமே என்று கேள்வி. இதையெல்லாம் கேட்டு புர்கா போட்டுட்டே தான் இருக்கணுமா, ஏன் நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போடக்கூடாதா என்ற ஒரு கேள்வி. இதையெல்லாம் கேள்வி கேட்க கேட்க இஸ்லாத்தை பற்றி உண்டான ஒரு சந்தேக நிலைக்கு அந்த பெண் பிள்ளையை கொண்டு சென்று வைத்து விடுகின்றான்.
கணியத்திற்குரியவர்களே, இப்படியே பேசிக் கொண்டு இருக்கின்ற அவன், இந்த பெண் பிள்ளைக்கு தெரியாது, ஏதோ இஸ்லாத்தை பத்தி பேசுறான், விளக்கம் கேட்கிறான் நினைச்சுக்கிட்டே இருக்க அந்த பெண் பிள்ளை ஒரு நாள் என்ன செய்வான் அப்படின்னா, உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை மாதிரி ஒருத்தவங்க தான் எனக்கு மனைவியா வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு நான் நான் செஞ்சதுல தப்பு, சொன்னதுல தப்பு இருந்தா மன்னிச்சுக்கிறீங்கன்னு. நான் இப்படி சொன்னதுல தப்பு இருந்தா நான் வருத்தப்படுறேன், உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா பிளீஸ் என்ன விட்டுருங்க, நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவான். நீங்க உங்களுக்கு விருப்பம்னா நாளைக்கு பதில் சொல்லுங்க. பதில் நாளைக்கு வரலன்னா என்ன தெரியுமா செய்வான்? யார்ட்டையும் பேச மாட்டான். கிளாஸ்ல யார்ட்டையும் பேச மாட்டான், காலேஜ்ல யார்ட்டையும் பேச மாட்டான். இந்த பெண் பிள்ளை அவனை பார்க்கும், ஓஹோ நாம எந்த பதிலும் சொல்லாதனால அவன் ரொம்ப கவலையாயிட்டான், யார்ட்டையுமே பேசல. ஆனா யாருக்குமே தெரியாது, இந்த ரெண்டு பேருக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய உரையாடல் யாருக்கும் தெரியாது. அவன் ஏன் யார்ட்டையும் பேசல, அவனை சார்ந்த ஆண்களுக்கு யாருக்கும் தெரியாது, அவன் பாட்டுக்கு பேசாம இருப்பான். ஆனா இந்த பிள்ளைக்கு அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பெண் பிள்ளை இதை பார்த்து இறக்கப்பட்டு ஒரு வார்த்தை பேசிவிட்டால் அவன் முற்றிலுமாக வெற்றி பெற்று விட்டான் என்று நினைக்கிறான். இப்படியே எந்த அளவிற்கு கொண்டு சென்று விடுகின்றான் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அவன் அந்த பெண்ணின் மீது ஆசைப்படாததை போன்று, அந்த பெண்ணுடைய உடலுக்கு ஆசைப்படாததை போன்று நடந்து கொள்வான். ஆரம்பத்தில் என்ன தெரியுமா சொல்லுவான்? உங்களை ஒரே ஒரு முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லுவான். தெளிவாக நான் பேச விரும்புகின்றேன். காரணம் என்ன தெரியுமா? அவ்வப்பொழுது ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். பெற்றெடுத்த தந்தைமார்கள் வெளியே சொல்வதற்கு வெட்கப்படுகிறார்கள். ஃபத்வா கேட்கிறாங்க, என்ன தெரியுமா? ரெண்டு மாசம் கர்ப்பிணியா சார், விட்டுட்டான் சார், எல்லாம் முடிஞ்சு, அதுல கொடுமை, பயங்கர கொடுமை, அதுல கோயிலுக்கு வந்து ஆகணும்னு சொல்றாங்க. இப்ப எழுதி கேட்கிறான், நான் இப்படிதான் வாழ்வேன் என்று எழுதி கொடு என்று சொல்கிறான். அந்த பெண் பிள்ளை வந்துருச்சு, என்ன செய்வது? கர்ப்பத்தை கழிச்சிடலாமான்னு கேட்கிறாங்க. கணியத்திற்குரியவர்களே, இந்த பிள்ளைகளை கெடுப்பதற்கு ஏதோ நீண்ட நாட்கள் தேவைப்படும் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு நாள் போதும். பர்த்டேன்னு ஒண்ணு கொண்டாடுறாங்க நிறைய இப்ப, அதில் தான் அவர்கள் தவறி போகிறார்கள். அந்த கேக்கை வெட்டி ஊட்டி விடுறாங்க. நாம பர்த்டே கொண்டாடுறதுக்கு நம்ம பெண் பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே நினைக்கிறான், அப்ப சொல்லிட்டு போதும் அந்த பிள்ளை. நம்ம நினைக்கிறோம் நம்ம பெண் பிள்ளை சொல்லுது, பெண் பிள்ளையுடைய ஏதோ பர்த்டே இருக்கும் போல அனுப்பி வைக்கிறோம். ஆனா அது பெண் பிள்ளையுடைய பர்த்டே இல்ல, ஒரு ஆணுடைய பர்த்டே. அந்த கேக்கை வெட்டி ஊட்டி விடுறான், அந்த பிள்ளை வாங்குது. இந்த ஒரு நாள் போதுங்க. எத்தனை பெண் பிள்ளைகள் அந்த கேக்கை தின்று விட்டு அடுத்து ஒரு குடிமானத்தை கொடுக்கிறான். என்ன நடச்சுனே தெரியலன்னு சொல்லுது, அது பொய். எல்லாம் தெரியும் அந்த பிள்ளைக்கு, சும்மா சொல்லுது நான் மயங்கிட்டேன் என்பதாக. எத்தனை நபர்கள் இந்த ஃபேர்வெல் டேன்னு ஒண்ணு நடத்துறாங்க. ஒன்னு இருக்கு ஃபேர்வெல் டே ஸ்கூல்ல நடத்துவாங்க, நாம நினைச்சுக்கிறோம் அது ரொம்ப பாதுகாப்பா இருக்குன்னு. ஆனா அன்னைக்கு ஸ்கூல்ல பாடலாம் நடக்காது. ஏழு அவர் ஸ்கூலுக்கு போற பெண் பிள்ளை அன்னைக்கு ஃபேர்வெல் டேக்கு போறேன்னு ஸ்கூலுக்கு போயிடும். அங்க ஸ்கூல்ல நடக்கிற ஃபேர்வெல் டே ஒரு மணி நேரம் தான். ஆனா அது அதுக்கு பிறகு தனிப்பட்ட முறையில ஏதோ ஒரு நபருடைய வீட்டில இன்னொரு ப்ரோக்ராம் நடக்கும் ஃபேர்வெல் டே.
அங்கு பெண் பிள்ளை பெண் பிள்ளை வீட்டுக்கு தான் போயிருக்கும். ஆனா என்ன தெரியுமா, அங்க அந்த பெண் பிள்ளையுடைய ஃப்ரெண்ட், பாய் ஃப்ரெண்ட் வந்திருப்பான். எக்ஸ்ட்ரா ஒரு பையன் வருவான், நம்ம பிள்ளை எக்ஸ்ட்ரா போய் நிற்குவாங்க. நடந்த சம்பவங்களை சொல்கிறேன். ஒரே ஒரு ஃபேர்வெல் டே, இரண்டு மாதத்துக்கு பிறகு அந்த பெண் பிள்ளை இரண்டு மாசம் கர்ப்பிணியா இருக்குன்னு சொல்றாங்க. பெற்றெடுத்த பெற்ற பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. வெளியில் சொல்ல வெட்கமாக இருக்கிறது. எத்தனை எத்தனை குடும்பங்கள் அப்படியே உயிரோட வாழ்றாங்க பெற்றோர்கள், அவ்வளவுதான். செத்த பிணமாக நடமாடுகிறார்கள், செத்த பிணமாக. இந்த பெண் பிள்ளைக்காக வெளிநாட்டிற்கு சென்று வாடி வதங்கியவர்கள் எத்தனை அவர்கள் தெரியுமா? அக்கத்தை போன் பண்றாங்க, இந்த பெண் பிள்ளைக்காக வேண்டியதான் பாலைவனத்துல வந்து கிடக்குறேன், பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டமே, வளர்க்கணுமே. இந்த சமுதாயம் வீணான ஏற்படுத்தி வைத்திருந்த அந்த வரதட்சணை கொடுமை, ஐம்பது சவரம் போடணும், வெட்கம் இல்லாமல் ஐம்பது சவரம் போடணும் என்றெல்லாம் கேட்கிறாங்களே. பாலைவனத்துல கஷ்டப்படுறாரு, இரவு பகலா வண்டி ஓட்டுற ரெஸ்டே கிடையாது. கிடைக்கிற ரெஸ்ட்ல கூட நாலு நாலு காரை நான் தொடச்சு விடுவேன், அதுல சில கிரகம் கிடைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி எல்லாம் அங்கு சென்று உழைக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் என்ன, புருஷனை விட்டு பிரிஞ்சு எத்தனை இரவுகள் அழுத வண்ணமாக கழிக்கிறார்கள். இதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. நாலு மாசம் பலகனோட ஆறு மாசம் பலகனோட ஓடுறதுக்கு தயார். இருபது வருஷமா பெற்று ஆளாக்கி உங்களுக்கு உணவு, உடை, உங்களுக்கு எப்படி மேட்சா வாங்கி தரணும், மேட்ச் ட்ரெஸ், மேட்சா ஷூ, மேட்சா செருப்புல இருந்து தலையில வைக்கிற கொண்டையில இருந்து பார்த்து பார்த்து வாங்கி தந்த அந்த பிள்ளைங்களை நீங்க இது விஷயத்துல கவனமா வளர்க்கிறேன்னு சொன்னா தூக்கி எறிந்து விட்டு சென்று விடுவார்கள், தயங்க மாட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஹதீஸில் வருகிறது, நம்மை மட்டும் தூக்கி எறிய மாட்டார்கள், இஸ்லாத்தையே தூக்கி எறிந்து விடுவார்கள். அல் ஹயாஉ வல் ஈமானு ஷுஅபத்தானின், ஈமானும் ஹயாவும் ஒரு ஹதீஸில் வருது, ஒட்டி பிறந்த இரட்டை பிள்ளைகள், குர்ஆன் குர்ஆனா ஜமீஆ, இரண்டுமே ஒட்டி பிறந்தது. ஹயா கர்ப்ப கர்ப்ப கர்ப்பு என்பது, பத்தினித்தனம் என்பது ஈமானோடு ஒட்டி பிறந்தது. பத்தினித்தனம் ஒரு பெண்ணை விட்டு செல்லுமானால் ஈமான் சென்றுவிடும். எழுதி வைத்திருக்கிறார்கள், அந்த பெண்ணை நீ ஒரு தடவை அடைஞ்சிட்டா போதும், அதுக்கு பிறகு அவள் தாயை எறிந்து விடுவாள், தந்தையை எறிந்து விடுவாள். இங்க ஒரு கேஸ், கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அழகான மாப்பிள்ள, முதல் நாளே சொல்லிருச்சு உன்னோட வாழ மாட்டேன். அவன் சொல்றான், விற்று நான் மன்னிச்சுட்டேன், பிரச்சனை இல்லைன்னு. இல்ல, அழைத்து கேட்டால் அதை சொல்லுது, அத்தாவை கொஞ்சம் எழுந்து போக சொல்லுங்க. அத்தாவை எழுந்து, அத்தை அழுதுகிட்டே எழுந்து போறாரு.
நான் என்ன எதுன்னு சொல்றேன், எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவரோட தான் வாழுவேன், அத்தாவை எழுந்து போக சொல்லுங்க அப்படின்னு. கணியத்திற்குரியவர்களே, இது விஷயத்துல நாம கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இது எப்படிப்பட்ட விஷயம் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய பெண் பிள்ளையை வளர்த்து ஆளாக்கினால், நல்ல பிள்ளையாக உருவாக்கிவிட்டால் நீங்கள் நபியவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கலாம். டிக்கெட் கையில வச்சிருக்கீங்க, அந்த டிக்கெட்டை வீணாக்கிட கூடாது. எங்க தெரியுமா? சொர்க்கத்திலேயே ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொர்க்கம். ட்ரெயின்ல இருக்கு இல்லையா, ஏசின்றாங்க, டூ டயர் ஏசின்றாங்க, அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்குல்ல, ஏ அந்த கிரேடுடைய டிக்கெட் உங்களுக்கு பெண் பிள்ளை பிறந்துச்சுன்னா மறந்துடாதீங்க. அந்த டிக்கெட்டு சாதாரணமா கிடைச்சிருமா? அந்த பெண் பிள்ளையை கண்ணு கருத்துமாக நீங்க வளர்க்கணும். ஒரு நாள் போதும், ஒண்ணுமே இல்ல. ஒரு நாள் ஊருக்கு போயிருப்பாரு, அந்த பெண் பிள்ளையை தனியா விட்டுட்டு முடிஞ்சு. அதுல என் பெண் பிள்ளையை நான் தான் கூட்டு போய் விடுவேன், ஸ்கூல் வாசல்ல விடுவேன், அதுல ஸ்கூல் வாசல்ல ஏற்றி கொண்டு வந்துடுவேன். எப்படிதான் போனான்னு தெரியல. செல்போன் இருக்க, முழு உலகம் கையில இருக்க, தெரியலையே. நீ கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க காசு, அது ஜாலியா காசை போட்டு விளையாடிட்டு இருக்கோம். கணியத்திற்குரியவர்களே, இவ்வளவு பெரிய அந்தஸ்து அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கிறான். பெண் பிள்ளையை பெற்றெடுத்து நீங்கள் அழகாக வளர்த்து, ஒழுக்கமாக வளர்த்து அந்த பெண் பிள்ளையா நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ரசூலுல்லாஹ்வோட சொர்க்கத்துல இருக்கலாமே. அப்ப இது கஷ்டம் இல்லாம கிடைச்சிருமா? இது தலைவலியா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கான்னு நினைக்காதீங்க. நீங்க கொஞ்சம் சிரமப்படுங்க, கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருங்க. இல்லைன்னா எப்படி சின்ன பிள்ளை போயிருந்தீங்களா? பல பெற்றோர்கள் வந்து சொல்லுவாங்க, ஒரு நல்லவனா இருந்தா கூட கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், பொறுக்கியா இருக்காங்க, அவனை பத்தி விசாரிச்சாச்சு, கஞ்சா அடிக்கிறான். அந்த பிள்ளை என்ன தெரியுமா சொல்லுது? கூப்பிட்டு உட்கார வச்சேம்மா, பொறுக்கியா இருக்கிறானம்மா, இல்ல எனக்கு அப்படித்தான் வேணும். அவன் படிக்கவே இல்லையேம்மா, இல்ல எனக்கு படிக்காத மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லுது. அவர் எனக்கு அப்படித்தான் வேணும். இதுவே தாய் தந்தையர் முடிச்சு கொடுத்து ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னு வைங்க, என்ன தெரியுமா சொல்லும்? அந்த குறைய பொருந்து கொள்ளாது, என்ன மாப்பிள்ளைய கட்டி வச்சீங்கன்னு கேட்கும். ஆனா இந்த அம்மாவா பார்த்துட்டா ஆயிரம் குறை இருந்தாலும் சரிங்க, பேச கற்று கொடுத்த தாயிடத்தில் தாய்மொழி என்று சொல்கிறோமே, அந்த பேச கற்றுக் கொடுத்த தாயிடத்தில் தர்க்கம் செய்கிறது. அவன்கிட்ட என்ன குறைய பாத்தீங்க? அவன் நல்லவன் எனக்கு தெரியும். ஆமா, ரொம்ப நல்லவன், எங்களுக்கு தெரியாதா? உன்கிட்ட பேசுனதுலே, உன்கிட்ட பழகி இருக்கானே, உங்களோட சுத்தி இருக்கானே, அவனோட கடந்து சுத்தி இருக்கையே, இவன் நல்லவனா? நல்லவனாக இருந்தால் உன்னோடு பேசி இருப்பானா? நல்லவனாக இருந்தால் உன்னோடு பழகி இருப்பானா? நல்லவனா இல்லையா என்று பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு தெரியாதா? நல்ல ஆடையை கொடுத்த பெற்றோர்களுக்கு, நல்ல உணவை கொடுத்த பெற்றோர்களுக்கு, நல்ல ஸ்கூல்ல சேர்க்க தெரிஞ்ச பெற்றோர்களுக்கு நல்லவனை பார்த்து திருமணம் முடித்து வைக்க தெரியாதா? தர்க்கம் செய்கிறார்கள்.
அவன் நல்லவன் தான், எனக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு பேசுவதற்கு காரணம் என்ன? அவ்வளவு நடந்து முடிஞ்சிருக்கு, எதுவுமே தெரிகிறது இல்லை. தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் கணியத்திற்குரியவர்களே, பெண் பிள்ளைகளை விட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு நிமிடம் கூட நகரக்கூடாது. கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். இல்லைன்னு சொன்னா கஷ்டப்பட்டு வளர்த்த உங்களை அஞ்சு நிமிஷத்துல போலீஸ் ஸ்டேஷன் உட்கார்ந்து எழுதி கொடுக்கும். என் பெற்றோர்கள் தடையாக இருக்கிறார்கள் என்று எழுதி கொடுக்கும். என்ன செய்ய முடியும்? நிறைய பேரு அப்படியே என்னமோ உலகத்துல போய் பாருங்க, போக முடியல, வெளியில ட்ரெயின்ல ஏறி இறங்க முடியல, காலேஜுக்கு போயிட்டு வர்றதெல்லாம் ஜோடி ஜோடி அசிங்கமா இருக்கு பாக்குறது. எந்த தைரியத்தில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தை விட்டு சென்று விடுவார்கள், ஈமானை கழட்டி போட்டு விடுவார்கள். மிகவும் கண்ணும் கண்ணும் கருத்துமாக கவனிக்க வேண்டிய பக்குவத்தில் இருக்கின்றோம். ஆனா இன்னைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் அப்படியே ஸ்கூட்டர்ல வருவான், ஸ்கூட்டரா சூப்பரா ட்ரெஸ் போட்டிருப்பான், அதை பார்த்து மயங்கிறது. அந்த ஸ்கூட்டரும் அவனது இல்ல, அந்த ட்ரெஸ்ஸும் அவனது இல்ல, எல்லாம் அத்தா அம்மா கிட்ட தொந்தரவு பண்ணி பிச்சு புடுங்கி வாங்கினது அத்தனை. இல்லைன்னு சொன்னா இந்த கார்டெல்லாம் வருது நிறைய, அது அதுல வாங்கிக்கலாம். எல்லாம் கடன். கல்யாணத்தை முடிச்சதுக்கு பார்த்தா தெரியுது எவ்வளவு கடன் தெரியுங்களா? நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கல்யாணம் பண்ணும்போதே கடன்ல இருக்கான். ஏன்னா இதை இவன் பிலிம் காட்டாம பாருங்க, வந்தவ சுத்தி சுத்தி வந்து எல்லாம் கடன், ஸ்கூட்டர்ல இருந்து எல்லாம் கடன். வாங்குற சம்பளம் ஃபுல்லா அவன் ஸ்கூட்டருக்கு டியூ கட்டிக்கிட்டு இருக்கிறான், அவன் வாங்க மாட்ட ஏசிக்கு கட்டிக்கிட்டு இருக்கிறான், எல்லாம் கடன். இதில் தலை குனிவர்கள் யார் தெரியுமா? பெற்றோர்கள் தான். அது வரைக்கும் பஞ்சாயத்து தலைவரா இருப்பாருங்க அவரு. ஏதாவது பிரச்சனைனா அவரு தான் தீர்ப்பு போடுவாரு. எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, எல்லா தீர்வும் எத்தனை எப்படின்னா குடும்பத்துல யார் கல்யாணம் இருந்தாலும் சரி முன்னால நின்று நடத்தி வைப்பாருங்க, முன்னால நின்று நடத்தி வைப்பாரு. பத்திரிக்கை வைக்க இவர் போவாரு, ஆனா அவர் பிள்ளைக்கு பத்திரிக்கை வைக்க முடியாது. அவர் பிள்ளையுடைய கல்யாணத்தை அவரால் நடத்தி வைக்க முடியல. வெளியில சொல்ல வைக்கப்பட்டு தலை குனிஞ்சு போறாரு. எத்தனை தொழுகையாளிகள் தொழுகைக்கு வந்துகிட்டு இருந்தவங்க தொழுகைக்கு வரலங்க. காரணம் என்ன தெரியுமா? பெண் பிள்ளை போயிருச்சு. என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? யார பார்த்தாலும் என்னடா உன் புள்ள போயிருச்சாமே அப்படின்னு கேட்கிற மாதிரியே இருக்கு. அதுல செத்துடலாமான்னு தோணுது. சாவறதுக்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லை. உயிரோட வாழ்ந்துகிட்டு இருக்குமே தவிர செத்த பிணமாக நடமாட வைத்து விட்டார்கள். எல்லாமே அவங்களுக்காண்டி கஷ்டப்பட்டோம், பிள்ளைகளுக்காக வேண்டி வாழ்ந்தோம், ஆனால் எந்த பலனும் இல்லை. கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாமா?
நம்ம கேட்கிறோம், அந்த வாலிபர்களை பார்த்து கேட்கிறோம், வாலிப ஆண்களை பார்த்து கேட்கிறோம், நீங்க ஒரு பெண் பிள்ளையோட சுத்துறீங்களே, உன் தங்கச்சியோட எவனா சுத்தினா ஒத்துக்குருவியா? எவ்வளவு கோவம் வருது. அம்மா யார் கூடயா பேசிக்கிட்டு இருந்தா கோவப்படுறான், என்னம்மா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, கோவப்படுறல. இப்ப நீ வந்து யாரையோ ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்லையா? உன்னுடைய தங்கையுடன் யாராவது சுற்றினால் நீ ஒற்றுக்கொள்வாயா? கண்ணியத்திற்குரியவர்களே, ஈமானுடைய ரோஷம் வேண்டும், இங்க ஹயா வேண்டும், வெட்கம் வேண்டும். இந்த வெட்கத்தை பெண்கள் இழந்து விடுகிறார்கள் சீக்கிரத்திலே. எனவே கண்ணும் கருத்துமாக வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய பெண் பிள்ளைகள், நம்முடைய வாலிபர்களுடைய ஈமானை அல்லாஹ் பாதுகாப்பானாக, இஸ்லாத்தினுடைய ரோஷத்தை அல்லாஹ் தருவானாக. உண்மையில் சொல்கின்றேன், உலமாக்கள் எழுதியிருக்கின்றார்கள், ஒரு இடத்திலே ஆயிரம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டால் கூட அது பெரிய விஷயமே இல்லை. நிறைய பேர் அப்படியே பலஸ்தீனத்தில் கொல்லப்பட்டு விட்ட கவலைப்படுறீங்களே, ஒரு புள்ள உங்க வீட்டை விட்டு போயிருச்சே, அதை விட பெருசுங்க. அது ஆயிரம் நபர்களும் ஷஹீதுகள் அல்லவா? அது ஆயிரம் நபர்களும் சொர்க்கத்திற்கு அல்லவா சென்று விட்டார்கள். அதை ஈடு செய்து விடலாமே. வெள்ளம் வந்துருச்சு, உள்ள வீட்டுக்குள்ள ஈடு செஞ்சிடலாங்க, உதவி செய்யலாங்க, பாய் வாங்கி கொடுக்கலாம், தலைவாணி வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே வாங்கி கொடுத்துடலாம். வீடே இடைஞ்சிருச்சு, புது வீடு கட்டி கொடுத்துடலாம். ஆனால் ஈமான் சென்று விட்டால் யாராலும் வாங்கி கொடுக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொந்த சச்சாவுக்கு ஈமான் கிடைக்கலையேங்க. இப்ப நமக்கு கிடைச்ச ஈமான பாதுகாத்து கொண்டு போக வேண்டாமா? நம்முடைய வாழ்க்கைக்கு லட்சியம் இல்லையா? மறுமைக்காக வேண்டி வாழ வேண்டாமா? ஹதீஸ்ல வரும், முஸ்லிம் ஷரீஃப்ல ஒரு காலம் வரும், காலையில் முஸ்லிமாக இருந்தவன் மாலையில் காபிராக மாறி விடுவான். பார்க்கிறவன் கோயில்ல போய் கூத்தாடி கல்யாணம் பண்றது பொட்டு. காலையில் முஸ்லிம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள், மாலையில் காபிர். மாலையில் இரவிலே முஸ்லிம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள், வயுஸ்பிஹு காபிரா, காலையிலே காபிராக மாறிவிட்டது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, வயதீஉ தீனஹு பிஅரத மினத் துன்யா, உலகத்துடைய அற்ப இன்பத்திற்காக அவர்கள் தீனையை விட்டு விடுவார்கள். இந்த நிலை நீடித்துக் கொண்டே இருக்கிறது. எங்கோ அங்கு இங்கு அப்படிலாம் போய் வீட்டு வரைக்கும் வந்துருச்சு. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, கண்ணும் கருத்துமாக இருப்பது, இந்த பெண் பிள்ளைகளை சாதாரணமாக நினைக்காதீர்கள். சொர்க்கத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நீங்க இருக்கிறதுக்கு உண்டான டிக்கெட் என்பதை மறந்து விடாதீர்கள். அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா நம்முடைய பெண் பிள்ளைகளை பாதுகாப்பாக வளர்க்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு.